இந்த சைக்கிள காணோமே, சைக்கிள் காணோமே, எங்க இருக்கு? இங்க இருக்கா? சாமி கும்பிடலாமா? ஆஹ் வாங்க சாமி கும்பிடலாம். சைக்கிள் பூ வை, சைக்கிள் பூ வச்சு விடு. பூ வை, இங்க வை, இங்க வை. ஆஹ் சூப்பர். கூடையில வச்சிடுறியா? சைக்கிளுக்கு பூ இங்க வச்சிடலாம். ஆஹ் இங்க போட்டுடலாம். ம் ஓகேவா? கூட பத்தி காட்டலாம். யார் சைக்கிள் அது? பாப்பாவுதா? சொல்லவே இல்ல. நீயா? நிப்பட்டு நிப்பட்டு, சைக்கிளை சுத்தி காட்டலாம். சாமி, பாப்பாவோட சைக்கிள். ஆஹ் சரி சாமி. பாப்பாவோட சைக்கிள் நல்லா ஓடணும். பாப்பா அடுத்தது ஸ்கூட்டி ஓட்டணும், பைக் ஓட்டணும். ஆ சஸ்மிதா,
சஸ்மிதா, சஸ்மிதா.
பாப்பாவோட சைக்கிள் சூப்பரா ஓட்டணும். வண்டி நல்லா. பாப்பா தனியா போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துடணும். பாப்பா குட்டிக்கும் ஜாலியா இருக்கணும். ஓகே, வண்டி ஆஹ் வண்டிக்கு பட்டை போடலாமா? நேரா நிப்பாட்டு வண்டிய, பட்டை போடலாம். வண்டி சூப்பரா ஓடணும். பட்டாச்சு. சஸ்மிதா, நீ வச்சு விடு வண்டிக்கு தின்னூறு. ஆஹ் நீ வச்சு விடு வண்டிக்கு தின்னூறு. ஏ சூப்பர் சஸ்மிதா. ஆஹ் நீ வச்சுக்கோ. பாப்பாவும் பாப்பா ஹெல்த்தியா இருக்கணும். ஆஹ் நீ வச்சுக்கோ. டயருக்கு வைக்கிறியா? ஓகே, நீ வச்சுக்கோ. ம் ஓகே, இங்க வைக்கணுமா? ஆ சரி, ஓகேவா? போதுமா? ஆ போதும். ஏறி உட்காந்து ஓட்டுங்க. நான் சுத்தி போடணுமா? வண்டிக்கு சுத்தணுமா? சரி, இது எலுமிச்சை பழத்தை எடுத்து சுத்தி போட்டுடலாமா? ம்
ஏய், வீட்டுக்கு போச்சா வேத்தியே போறேன்.
சஸ்மிதா, கமா, நேத்து நேத்து.
போய் சாமி.
சூப்பர். என்னது எடுத்துட்டா?
நல்லா நல்லா வைங்கிற.
நல்லா வைக்கணுமா?
ஓட்டு ஓட்டு, அவ்வளவுதான்.
அழுத்து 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 அழுத்து.
அவ்வளவுதான். ஏத்து.
உட்கார்ட்டா? சரி.
சிங்காட்டி பரவாயில்ல அப்படியே.
தூக்கி வெளியே போடு.
ஏய்.
அவ்வளவுதான். இன்னுமா?
அந்த டைம்ல வருது வருது வெளியே இருந்து தூக்கி போட்டு தொடச்சு
இதுக்கு மேல ஜூஸ் போட்டுக்கலாம்.
ஆ, அவ்வளவுதான்.
விட்டு எடுத்தேன்.
ஏறி உட்காரு. இங்க வா, ஏறி உட்காரு. சரி, இப்ப இங்க ஏறி உட்காருறா. நீ உட்காரு. ஆ, அம்மா உட்காருட்டா? வா, நீ உட்காரு. நீ பேட உட்காந்துக்கோ. ஆ, ஏறி உட்காரு. ஏய், யாராவது உட்கார வச்சுடுங்க. இதுல போலாமா?
இல்ல.
இதுல போலாமா? போலாம் ஜூஸ். ஏய், சஸ்மிதா வண்டி வருது. சஸ்மிதா வண்டி வருது. இரு சஸ்மிதா, திருப்பிட்டு போலாம். போலாமா? ரைட். சஸ்மிதா ஜூஸ். சஸ்மிதா போலாமா? ஏய், பாப்பாவோட வண்டி வருது. பாப்பாவோட வண்டி வருது. ஏய், சஸ்மிதா ஆரன். ஏய், சஸ்மிதா ஓகேவா? சஸ்மிதா ஹாப்பி? ஏய், ஆ, நீ ஓட்டுறியா? என்னது, நீ உட்காந்துக்கிறியா? வேணாம் வேணாம், நீ ஓட்டு. சஸ்மிதா ஓ சைக்கிள் தானே. இன்னும் உட்காருடா. இன்னும் உட்காரியா? நீ பாப்பா சைக்கிள் தானே இது. இரு, திருப்பிக்கலாம். ஆ. போலாமா? போலாமா? இதுல போலாமா? ஏய், ஜாலி ஜாலி சஸ்மிதா. ஏய். ம், போதும். என்னது இன்னுமா? நீ ஓட்டு உட்காந்து. நீ ஓட்டு. என்ன சுஸ்மிதா, நீ ஓட்டுறா? ஆ? உட்கார்றா? உனக்கு தானே சைக்கிள் வாங்கினாங்க. ஆ? ஆ? போலாமா? போலாம். ரைட். ஏய், பே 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 பே. சுஸ்மிதா, சுஸ்மிதா, ஓகேவா? இன்னுமா போடு, வேணாம். என்னது, நாளைக்கு ஓட்டலாம். நீ ஓட்டு இறங்கி. சுஸ்மிதா, நாளைக்கு ஓட்டலாம், நீ ஓட்டு. என்னது? ஏய். தள்ளிட்டு வந்துருங்க.
ஒருத்தர் வரலடே. நீ உனக்கு பிறகு சைடுல வைக்கணும் காலை. அதை எடுத்து ஆரம்பிச்சு.
இங்க வா.
போலாமா? இல்ல போலாமா?
போலாமா?
பாய் சொல்லு, தாத்தா பாய் சொல்லு.
இந்த பாய் சொல்றேன்.
பாய் பாய்.
ஏய், எப்படி புடிச்சுக்கிட்ட? விழுந்துருவியா? சஸ்மிதா எப்படி புடிச்சுக்கிட்ட? இறங்கி ஓட்டு. நீ பின்னாடி தொத்திக்கிட்ட. வா, திருப்பு திருப்பு.
ஆமா.
Come on. ஏய் சஸ்மிதா காணோம். ஏய் எங்க இருக்கிற? சஸ்மிதா காணோமே. எங்க போயிடுச்சு பாப்பா? எங்க இருக்குது குட்டி பாப்பா?
ம்
ஏய், நீ ஓட்டு.
ம் சரி சரி.
போ, நீ ஓட்டு.
ம் எனக்கு ஓட்ட கஷ்டமா இருக்கு. உனக்கு கரெக்டா இருக்காடே.
எனக்கு கரெக்டா இருக்கு.
போலாமா? அம்மாட்ட போலாம்.
ஏய் பாப்பா ஓட்டுதுடி.
ஏய்
சஸ்மிதா நீ ஓட்டுறியா? தள் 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 பெடல் பண்ணு, பெடல் பண்ணு, பெடல் பண்ணு. Come on. ஏய் சஸ்மிதா, ஆர்ன் எங்க இருக்கு? ஆர்ன் எங்க இருக்கு?
ஆல்ரெடி ஆல்ரெடி
எனக்கு தெரியாது. சைக்கிள்ல கண்ணாடி எங்க இருக்கு?
கண்ணாடி எங்க? இங்க இருக்கா?
சஸ்மிதா போக கண்ணாடியா? சஸ்மிதா பையில எங்க வைக்கணும்? சைக்கிள்ல பையில கொண்டு வந்தா.
இந்த பையன் எங்க வைக்கணும்? இங்க வைக்கணும். லக்கேஜ் ஸ்டாண்ட் ஓகேவா?
ஏய் ஏய் அம்மாச்சி கடைக்கு வரல தானே? நல்லா இருக்காங்க இல்ல? ஏய்
அப்படியா? அப்புறம் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். அவ தனியா ஓட்டினா கூட விளையாடிட்டு இருப்பா. அப்புறம் வந்து உட்காருன்னு சொல்லுவா.
சொல்லியா?
சாமி
ஏய், ஓட்டு ஓட்டு. சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
பாப்பா.
எதுவும் பேசாதீங்க, எல்லாம் தெரியும்.
சரி தம்பி, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓ, சரி சரி, ஓட்டு. அப்பா உட்காரு. தங்கம், சரி, அம்மா போட்டுங்க.
சரி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பாப்பா ஓட்டு. ஆ,
வாங்க, ஓகே.
அம்மா உட்காந்துட்டு, அம்மா உட்காந்துட்டு ஓட்டு ஓட்டு.
அம்மா பாரு முன்னாடி.
ஏய் போலாமா?
தங்கா வா.
போலாம் போலாம் போலாம். ஏய் பாப்பா சைக்கிள், பாப்பா சைக்கிள்ல வருது.
நாய்.
ஆ உள்ள வர போங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சுட்டியா? சைக்கிள்ல இடமே இருக்கு இல்லையே. பத்தாது தங்கம். ஆ ஸ்மிதா, என்னடே ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பின்னாடி கட்டியாச்சு வச்சுட்டியா? அப்பா குட்டி கொடுத்தாங்களா? கிளம்புறீங்களா?
தள்ளுங்க தள்ளுங்க, வண்டி தள்ளுங்க. சஸ்மிதோட அட்ராசிட்டி தாங்க முடியலையே. இவ்வளோ நேரம் சைக்கிளில் தாங்க உட்காந்துருந்தா, இதில் தான் சாப்பிட்டா. ஆ சஸ்மிதா சைக்கிள் ரெஸ்ட் விட்றா.